வணக்கம். வாங்க, ஒரு தேசத்தோட இதயத் துடிப்பாவே மாறின ஒரு குரலோட கதைய கேட்கலாம். இது வெறும் நம்பர்ஸ் பத்தின ஒரு விஷயம் இல்ல. கோடிக்கணக்கான மக்களை ஒன்னா இணைச்ச, சிரிக்க வச்ச, சிந்திக்க வச்ச இந்திய வானொலியோட பயணம் இது.
சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு நம்மள சுத்தி எக்கச்சட்ட ஸ்கிரீன்ஸ் இருக்கு. ஆனா இது எதுவுமே இல்லாத ஒரு காலத்துல ஒரே ஒரு குரல், அது மட்டும் எப்படி இவ்ளோ பெரிய விதவிதமான மக்கள் இருக்கிற ஒரு தேசத்தையே ஒன்னு சேர்த்துது? இந்த கேள்விக்கு பதில் தேடிதான் நம்ம இன்னைக்கு பேச போறோம்.
எல்லாத்துக்கும் ஒரு தொடக்கம் இருக்கு இல்லையா? நம்ம கதை இங்கதான் ஆரம்பிக்குது. இந்தியா வானொலி ஒரு சின்ன சோதனை முயற்சியா ஒரு குரலா பிறந்த தருணம் இது.
வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. இந்திய வானொலி வரலாத்துல இது ஒரு ரொம்ப முக்கியமான மைல்கல். இந்தியால முதல் ரேடியோ ஒலிபரப்பு எங்க ஆரம்பிச்சது தெரியுமா? பாம்பேல இருந்த ரேடியோ கிளப் ஆஃப் பாம்பே அப்படிங்கிற ஒரு பிரைவேட் கிளப்ல தான். இது ஏதோ அரசாங்கம் நடத்தின பெரிய திட்டம்னு நினைச்சுக்காதீங்க. ரேடியோ மேல பயங்கர ஆர்வம் இருந்த கொஞ்ச பேர் சேர்ந்த ஒரு சின்ன முயற்சி. ஆனா இந்த சின்ன அடிதான் ஒரு பெரிய பயணத்துக்கு ஆரம்பமா இருந்துச்சு.
இப்போ அப்படியே ஒரு நாலு வருஷம் முன்னாடி போவோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு. இங்கதான் ரேடியோ ஒரு பிசினஸா மாற ஆரம்பிக்குது.
இந்தியன் பிராட்காஸ்டிங் கம்பெனி, அதாவது ஐபிசினா ஒரு பிரைவேட் கம்பெனி பாம்பாயிலையும் கல்கத்தாலையும் சர்வீஸ் ஆரம்பிக்கிறாங்க. ஒலிபரப்ப ஒரு தொழிலா மாத்துறதுக்கான முதல் முயற்சி இதுதான். ஆனா இந்த ஆரம்ப கட்ட முயற்சி நிறைய சவால்களை சந்திச்சது.
இப்போ கதையில ஒரு முக்கியமான திருப்பம் வருது. ரேடியோ ஒரு பிரைவேட் முயற்சியிலிருந்து ஒரு தேசத்தோட அடையாளமா, ஒரு தேசிய பணியா மாறின தருணம் இது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பது. இது ஒரு டேர்னிங் பாயிண்ட்னே சொல்லலாம். ஆரம்பத்துல பார்த்தோமே அந்த பிரைவேட் மாடல், அது இங்க தோல்வி அடையுது.
ஐபிசி நஷ்டத்துல போனதும் பிரிட்டிஷ் இந்தியா அரசாங்கம் உள்ள வந்து ஒலிபரப்ப தன் கையில எடுத்துக்கிட்டாங்க. ஆனா இது ஒரு தோல்வியா பார்க்கல. அதுக்கு பதிலா மக்களை சென்றடைறதுல ரேடியோக்கு இருந்த பவர் என்னன்னு அரசாங்கம் அப்பதான் உணர்ந்துச்சு. அதுல இருந்து தான் இந்தியன் பிராட்காஸ்டிங் சர்வீஸ், அதாவது ஐபிஎஸ் பிறந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. இந்த வருஷம் இந்தியால ஒரு பேர் உருவாகுது. இன்னிக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பேர்.
Indian Broadcasting Service All India Radio, அதாவது ஏஐஆர்னு பேர் மாத்தப்படுது. இது சும்மா ஒரு பேர் மாத்தம் கிடையாது. இதுதான் இந்தியா முழுக்க ஒரே குரலா ஒலிக்க போற ஒரு தேசிய ஒலிபரப்பு சேவைக்கு போட்ட அஸ்திவாரம். ஒரு தேசத்தோட குரல் அதிகாரப்பூர்வமா பிறந்ததுன்னு கூட சொல்லலாம்.
ஆனா கதை இதோட முடியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல ஆல் இண்டியா ரேடியோங்கிற பேரோட இன்னொரு அழகான கவித்துவமான பேரு சேருது, ஆகாஷ்வாணி. வானிலிருந்து வரும் குரல்னு அர்த்தம். கேட்கவே எவ்ளோ அழகா இருக்கு இல்லையா? அப்போ இதுவரைக்கும் நாம பார்த்தத ஒரு சின்ன ரீகேப் பண்ணிடலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு சின்ன கிளப்ல ஆரம்பிச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல அரசாங்கம் கையில எடுத்த, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல ஏஐயா மாறி, கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல ஆகாஷ்வாணின்னு பேர் வாங்கினது வரைக்கும் இது ஒரு தேசிய நிறுவனத்தோட பரிணாம வளர்ச்சி.
சரி, என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம். ஆனா இது ஏன் இவ்ளோ முக்கியம்? ரேடியோவோட அந்த பெரிய தாக்கத்துக்கு என்ன காரணம்? வாங்க பார்க்கலாம். அதோட சக்தியே அதோட எளிமையில தான் இருந்துச்சு. ரேடியோவோட வெற்றிக்கு இந்த நாலு விஷயம்தான் பேஸ்மெண்ட். ஒன்னு, வேகம். ஒரு நியூஸ் வந்தா உடனே தேசத்தோட எல்லா மூலைக்கும் போயிடும். ரெண்டு, எளிமை. யாருக்கு வேணும்னாலும் புரியுற சிம்பிள் டெக்னாலஜி. மூணு, குறைஞ்ச செலவு. கடைசியா ரொம்ப முக்கியமா அதோட பரந்து விரிஞ்ச ரீச். இந்த காரணங்கள் தான் ரேடியோவை ஒரு பெரிய தேசத்தை இணைக்கிற சரியான மீடியமா மாத்துச்சு.
இந்த ஒரு வரி எல்லாத்தையும் சொல்லிருது இல்லையா? எளிமையான, குறைஞ்ச செலவுல லட்சக்கணக்கான மக்களை இணைக்கிற ஒரு சிறந்த ஊடகம். ரேடியோவோட சக்தி என்னங்கிறது இது தெளிவா புரிய வைக்குது.
சரி, இப்ப நிகழ்காலத்துக்கு வருவோம். இதெல்லாம் பழைய கதை. இப்ப எதுக்கு இத பத்தி பேசணும் நீங்க கேக்கலாம். ஆனா அந்த ரேடியோவோட எதிரொலி இன்னிக்கும் நம்ம காதுல கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. ரேடியோவோட பலதரப்பட்ட ரோல்ஸ பாருங்க. விவசாயிகளுக்கு வானிலை அறிக்கை சொல்றதுல இருந்து நமக்கு பிடிச்ச பழைய பாட்டுகளை போடுறது வரைக்கும், சுகாதாரம் பத்தின விழிப்புணர்வை ஏற்படுத்துறது, பரீட்சைக்கு படிக்கிறவங்களுக்கு பாடம் நடத்துறதுன்னு அதோட முக்கியத்துவம் இன்னிக்கும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. முக்கியமா இன்டர்நெட் இல்லாத கிராமங்கள்ல ரேடியோ ஒரு வரப்பிரசாதம். நீங்க மாஸ் கம்யூனிகேஷன் இல்ல ஜேர்னலிசம் படிக்கிற ஸ்டூடெண்டா இருந்தா இத நல்லா கவனிங்க. யூஜிசி நெட், சியூஇடி மாதிரி எக்ஸாம்ல இது ரொம்ப முக்கியமான டாபிக். இந்தியால மீடியாவோட வளர்ச்சி எப்படி இருந்துச்சுன்னு புரிஞ்சுக்க இது ஒரு நல்ல ஃபவுண்டேஷன்.
நம்ம இந்த விளக்கத்தோட கடைசிக்கு வந்துட்டோம். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி. சுத்தி இவ்ளோ சத்தம் இருக்கிற இந்த டிஜிட்டல் உலகத்துல அன்னைக்கு கோடிக்கணக்கான மக்களை அமைதியா ஒன்னா சேர்த்த அந்த ஒரே ஒரு குரலோட சிம்பிளான சக்தியில இருந்து நாம என்ன கத்துக்கலாம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.